என்றும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன் இன்று டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் டூ டூ ஏ மாணவர்களுக்கான புதிய பாடத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி திருக்குறளிலே நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பெரியாரை துணை கோடல் என்ற தலைப்பு பற்றி நாம் காண இருக்கின்றோம் பெரியார் என்று சொன்னால் பெரியவர்கள் சான்றோர்களை துணையாக கோடல் என்று சொன்னால் கொள்வது என்று பொருள் வாழ்க்கையிலே நாம் முன்னேற வேண்டும் என்று சொன்னார் நம்முடைய வாழ்க்கை என்பது சிறப்புடையதாக அமைய வேண்டும் என்று சொன்னார் ஒரு மாதிரியான ஒரு வாழ்க்கை சிறப்பு மிகுந்த வாழ்க்கை நான் வாழ வேண்டும் என்று சொன்னார் நாம் பெரியவர்களை துணையாக கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் ஒரு பத்து கருத்துக்களை முன்வைக்கிறார் அதாவது இந்த தலைப்புக்கு சரியான விளக்கம் தர வேண்டும் என்று சொன்னார் நன்னெறியில் செலுத்தும் பேரறிவு உடையோரை துணையாக கொள்வது நல்லது என்று வழி என்ற பொருள் நம்மை நல்ல வழியிலே வழி நடத்துகின்ற அறிவுடைய சான்றோர்களை பெரியவர்களை துணையாக கொண்டு வாழ்க்கை நடத்துவது நல்லது என்ற அடிப்படையில் பத்து கருத்துக்களை முன்வைக்கிறார் நானூற்று நாற்பத்தி ஓராவது குரட்பா அரண் அறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை பிறன் அறிந்து தேர்ந்து கொளல் அரண் அறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை கேண்மை என்று சொன்னால் நட்பு என்பது பொருள் கேண்மை என்று சொன்னால் நட்பு என்பது பொருள் இங்க பாருங்க கேண்மை என்று சொன்னால் நட்பு என்பது பொருள் அதாவது அரண் அறிந்து அரண் அறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை அரண் அறிந்து இதுக்கு பொருள் எடுத்துக்கலாம் முதலு அறநெறியினுடைய நுட்பத்தை அறிந்து தெளிந்த அறம் என்று சொன்னால் நல்லது பல முறை நமக்கு வருகிறது அறம் செய்ய விரும்பு நல்லது செய்ய விரும்பு அறிந்து என்று சொன்னால் நல்ல நெறியினுடைய நுட்பத்தை அறிந்து தெளிந்த மூத்த அறிவுடையார் கேண்மை தன்னை விட முதிர்ந்தவர்கள் மூத்த என்று சொன்னால் முதிர்ந்தவர்கள் தன்னை விட மூத்த அல்லது முதிர்ந்த அறிவுடையாருடைய துணையை அடுத்து பாருங்க தேர்ந்து திறன் அறிந்து கொடல் கிடைப்பதற்கு அரிய துணை என்று முடிவு செய்து அதை பெரும் வழியில் அறிந்து நாம் கொள்ள வேண்டும் அதாவது அறநெறியினுடைய நுட்பத்தை அறிந்து தெளிந்த தன்னை விட வயதிலே மூதிர்ந்த மூத்த அறிவுடையாருடைய துணையை நாம் பெற்று வாழ்விலே முன்னேறுவ வழிவகை செய்து கொள்ள வேண்டும் என்பது குரலுடைய கருத்து அஹ் இங்க பாருங்க பொருள் ஒட்டுமொத்தமான பொருள் அறநெறியினுடைய நுட்பத்தை அறிந்து தெரிந்த முதிர்ச்சி உடையோருடைய நட்பினை ஆராய்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் நல்ல நெறியினுடைய நுட்பத்தை உலகத்திலே நன்னெறியில் வாழ வேண்டும் நன்னெறி என்ன நல்ல நெறிகள் என்ன என்பது நுட்பத்தை நுணுக்கத்தை அறிந்து தெளிந்த முதிர்ச்சி உடையோருடைய முதிர்ந்த அறிவினை உடையோருடைய நட்பினை நாம் ஆராய்ந்து அறிந்து ஏற்று வாழ்க்கை நடத்துவது சால சிறந்தது என்பது வள்ளுவருடைய கருத்து இரண்டாவது குரல் நானூற்றி நாற்பத்தி இரண்டாவது குரல் பாருங்க உத்த நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் தேனி கொலர் உத்த நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் இதுல உத்த நோய் நீக்கி பாருங்க பொருள் பார்க்கலாம் உத்த நோய் நீக்கி அதாவது மனிதனுக்கு பலவிதமான துன்பங்கள் வரும் அது கடவுளாலும் வரும் மற்ற நமக்கு இப்போ அருகில் இருக்கிற நம்மோடு இணைந்து வாழ்கின்ற நண்பர்களாலும் உறவினர்களால் கூட வரும் அதை பாருங்க உற்ற நோய் நீக்கி பொருள் பாருங்க தெய்வத்தாலும் மனிதராலும் தனக்கு வந்த உண்ம உன் தமக்கு வந்த துன்பங்களை நீக்கும் வழிமுறைகளை அறிந்து இல்லையா நமக்கு துன்பம் வருவது இயல்பு உலகத்தில் மனிதன் வாழ்கின்ற பொழுது துன்பம் வருவது இயல்பு ஆனால் நமக்கு வருகின்ற துன்பங்கள் ஒன்று கடவுளாலும் வரும் மனிதராலும் வரும் அடுத்து பாருங்க இப்படி நமக்கு வருகின்ற துன்பங்கள் நம்மை விட்டு நீங்க வேண்டும் ஒருவேளை அது நீக்குவதற்குரிய வழிமுறை நமக்கு தெரியாமல் போகலாம் அப்ப யார் நமக்கு உதவி செய்வது பாருங்க உறாமை முற்காக்கும் பெற்றியார் அந்த துன்பங்கள் மீண்டும் மீண்டும் நம்மை வந்து அடையாமல் காப்பதற்காக அவற்றை வராமல் திரும்பவும் வராமல் காக்கின்ற உடையவரை என்று அவர்கள் எதை செய்தால் மகிழ்வார்களோ அதை செய்து அவர்களை நம்முடைய வாழ்க்கையின் துணையாக கொள்ள வேண்டும் என அற்புதமான கருத்து பாருங்க நோய் என்று சொன்னால் இந்த இடத்துல துன்பம் உறாமை என்று சொன்னால் துன்பம் வராமல் இருப்பது பெற்றியர் என்று சொன்னால் பெருமை உடையவர் இப்போ ஒட்டுமொத்தமான கருத்து பாருங்க தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனிமேலும் அந்த துன்பம் நமக்கு வராதவாறு முன்னதாகவே உடையவரை உடைய பெரியோரை போற்றி நாம் நட்பாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லுவார்கள் நமக்கு மனிதனுக்கு துன்பங்கள் வருவது இயல்பு கஷ்டங்கள் வருவது இயல்பு ஆனால் இந்த க கஷ்டங்களும் துன்பங்களும் வருவதற்கு முன்னரே அதை காத்து வழி பெரியவர்களை நாம் துணையாக கொள்ள வேண்டும் இந்த இரண்டு குறட்பாக்களும் பெரியோருடைய இலக்கணத்தையும் அவரை துணையாக கொள்ள வேண்டும் என்பதற்கு துணை கொள்ளும் முறைகளும் நமக்கு இங்கே விளக்கப்படுகிறது அடுத்து பாருங்க மூன்றாவது குரட்பா அதிகாரத்துல மூன்று திருக்குறள் நானூற்றி நாற்பத்தி மூன்றாவது குரட்பா அரியவற்றுள் எல்லாம் அறிவே பெரியாரை பேணி தமரா அரியவற்றுள் எல்லாம் அறிவே கொஞ்ச இதை மாத்திக்கணும் சீர பாருங்க பெரியாரை பேணி தமரா குழல் அதாவது குற்றம் நீக்கும் மேற்சொன்ன அந்த பெரியோர்களை அவர்கள் மகிழ்வனவற்றை செய்து தமக்கு உறவினராக ஆக்கிக்கொள்ளுதல் என தமர் என்பதற்கு உறவினர் என்று பொருள் அதாவது நண்பர்களை விட அந்த உறவினர் என்பது ஒரு படி மேலே நமக்கு பொருள் தருகின்ற முறையில் இங்கே வள்ளுவர் சொல்லுகிறார் அதாவது தவறுகளை நமக்கு வருகின்ற துன்பங்களை நீக்குங்கி நமக்கு நல்ல வழி காட்டுகின்ற அந்த பெரியோர்களை அவர்கள் அவர்களை அவர்களை எந்த விதத்திலே அவர்களை பழகி அவர்களை மகிழ்வித்து ஆக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார் அரியவற்றுள் அப்படி நாம் செய்கின்ற பொழுது அரியவற்றுள் எல்லாம் அறிவே அரிய செல்வங்களிலெல்லாம் மிக பெரிய செல்வம் என்று சொல்லுகிறார் பொருளை பார்த்தா புரிய அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பேறுகள் பெரிய பேராகும் அரிய செல்வங்கள் இதெல்லாம் மிகப்பெரிய செல்வங்களும் அக்கரியவற்றில் எல்லாம் இது அறிதல் என்று சொன்னால் இங்க பெற வேண்டிய செல்வங்கள் இதெல்லாம் கிடைப்பதற்கு அரிய செல்வம் எது என்று சொன்னால் பெரியோரை பேணி தமரா அதுல தமர் என்று சொன்னால் உறவினர்கள் பெரியோர்களை அவர்கள் மகிழ்ச்சி அடையும்படி அவர்களோடு பழகி மகிழ்ச்சி அடையும்போடு மகிழ்ச்சி அடையும்படி அவர்களோடு பேசி அவர்களுடைய மனதை கவர்ந்து நமக்கு உறவினர் என்ற நிலையில ஆக்கி கொள்ளுதல் பேறுகெடுதலெல்லாம் மிக சிறந்த பேர் என்று சொல்லுகிறாங்க அடுத்து பாருங்க நானூற்று நாற்பத்தி நான்காவது குறப்பா தம்மிப் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை தம்மித் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல் அதாவது அறிவு ஒழுக்கம் வயது ஆகியவற்றாலே தம்மை விட பெரியவரை அல்லது சிறந்த கொண்டு அவர் சொற்படி நாம் நடக்க வேண்டும் பெரியார் தமரா ஒழுகுதல் தமர் என்று சொன்னால் உறவினர் என்று பொருள் தமர் என்று சொன்னால் உறவினர் அப்படியானால் நம்முடைய வயதிலே ஒத்த நண்பர்களை அல்லது மற்றவர்களை நாம் உறவினராக கொள்ளாமல் தம்மை காட்டிலும் அறிவாலே சிறந்தவர்களை ஒழுக்கத்தாலே சிறந்தவர்களை வயதாலே முதிர்ந்தவர்களை அறிவாலே ஒழுக்கத்திலே இந்த நிலைகளிலே முதிர்ந்த பழகி அவர்களை நமக்கு சிறந்த உறவினராக கொண்டு நாம் நடக்க முயற்சி செய்ய வேண்டும் இது எதுக்கு சமம்னு கேட்டீங்கன்னா வன்மையுள் எல்லாம் தலை வலிமை எல்லாவற்றையிலும் கூட மிக சிறந்த வலிமையாகும் எத்தனை வலிமை நமக்கு செல்வம் ஒரு வலிமை ஆல்பலம் ஒரு வலிமை படம் ஒரு வலிமை வீடு வாசல் வண்டி வலிமை வலிமை என்பது பல வகைப்படும் இப்படி எல்லா வலிமைகளை காட்டிலும் மிக சிறந்த வலிமை வாய்ந்த ஒரு செயல் எது என்று சொன்னால் அறிவிலேயும் ஒழுக்கத்திலேயும் வயதிலேயும் முதிர்ந்தவர்களை நமக்கு உறவினராக ஆக்கிக் கொள்ளுதல் சொல்றாரு பாருங்க தம்மை காட்டிலும் அறிவிலே சிறந்த பெரியோரை உறவினராக ஏற்று நடத்துதலே வலிமைகளில் எல்லாம் மிக சிறந்த வலிமை என்று சொல்லுகிறார் அடுத்து பாருங்க நானூற்று நாற்பத்தி ஐந்தாவது பிறப்பா சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொலல் சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல் இங்க பாருங்க கொஞ்சம் மாத்திக்கலாம் பாருங்க அப்படியே எடுக்கலாம்னு நினைக்கிறேன் சூழ்வார் கண்ணாக ஒழுகலாம் இது சீர் அப்படியே வருது பாருங்க சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் தன் அரச பாரம் அமைச்சரையே கண் போன்று நடப்பதா இது அரசனை இது அதிகாரமே அரசனை சார்ந்தது அதை நம்ம கேட்டார் போல நாம் இங்கே மாற்றி படிக்கிறோம் இந்த இடத்துல மாத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஒரு அரசபாரம் ஒரு அரசன் ஆட்சி செய்கிறான் என்று சொன்னால் அவன் அமைச்சர்களை சார்ந்து வாழ வேண்டும் சூழ்வார் கண்ணாக பாருங்க சூழ்வார் என்று சொன்னார் அறிவுடையோர் சூழ்ந்து கொள்ளது பாருங்க சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் அரச பாரத்தை அரசை நடத்துகிறவன் அமைச்சர்களை கண் போன்று நடத்தி தன் அருகிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படி செய்யும் அத்தகைய அமைச்சரை ஆராய்ந்து தனக்கு துணையாக கொள்ள வேண்டும் எத்தகைய அமைச்சர்கள் அப்படின்னு கேட்டா அறிவிலே முதிர்ந்தவர்களை பாருங்க சூழ்ந்து கொள்ளல் என்று சொன்ன நட்பாக்கி கொள்ளுதன் அமைச்சர் என்று அதாவது அரசன் ஆற்றல் உடையவன் என்றாலும் கூட அவன் வந்து தானே நடத்துகின்ற பல வேலைகள் அந்த அரசனுக்கு இருப்பதாலே அவனாலே அரசாட்சி செய்ய இயலாது அந்த நேரத்திலே அவனுக்கு அறிவுரை கூறுவதற்காக ஒரு அமைச்சர்கள் கூட்டம் அவனுக்கு அருகிலே இருக்க வேண்டும் என்பது இயல்பு அதை சொல்றாரு பாருங்க பொருள் ஒட்டுமொத்தமான பொருளை பார்த்தா நமக்கு புரியும் தகுந்த வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிவுடையவர்களை உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ள வேண்டும் அந்த குருவா அந்த சிஷ்யனா அந்த அமைச்சர் கூட்டம் தகுந்த வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிவுடையவர்கள் அறிவுடையவர்கள் நமக்கு துன்பம் வருகின்ற பொழுது தக்க ஆலோசனைகளை வழங்குகின்ற இயல்பு உடையவர்கள் எனவே நமக்கு ஆலோசனை வழங்குகின்ற தகுந்த அறிவுடையவர்கள் ஒரு அரசன் அமைச்சனாக கொண்டால் அமைச்சர்களாக கொண்டால் அந்த ஆட்சி என்பது அந்த அரச பரிபாலனம் என்பது மிக சிறந்த முறையிலே அமையும் என்பது இங்கே வல்லுவருடைய கருத்து அதேபோல போல சமுதாயத்தில் இருக்கின்ற நாம் கூட நமக்கு ஆலோசனை சொல்வதற்காக நம்மை வழிநடத்துவதற்காக நல்ல கல்வியிலே வயதிலே முதிர்ந்தவர்களை துணையாக கொண்டு பொழுது நம்முடைய வாழ்க்கை என்பது சிறப்பாக அமையும் என்பது இதிலிருந்து நாம் பெறுகின்ற ஒரு பொருள்

え, வடவாதம் ஞானம் துணையாச்சிட்ட வாழ்க்கையில போறவே முடியாது. தா வள்ளுவடி உல்ட்டமான கருத்து. அப்ப தக்கார் இனத்தாய் தகுந்த பெரியோர்களை ஏற்கனவே முன்னால சொன்னாரு. பயதெறியை புரிந்திருக்க வேண்டும், கல்வியிலே புரிந்திருக்க வேண்டும், அனுபவத்தை புரிந்திருக்க வேண்டும். இப்படி தகுந்த பெரியவர்களை நாம் துணையாக கொண்டு தான் ஒழுக வள்ளளை. தாணும் சிந்தித்து அறிந்து அதன்படி நடக்க வள்ளவனுக்கு சான்றோருடைய அறிவுரைகள் மட்டுமல்ல சார்ந்தோருடைய அறிவுரைகளையும் பெற்று அவனும் சிந்தித்து ஒரு வாழ்க்கை நடத்துகின்றவனுக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லை இப்படிப்பட்டவனுக்கு பகைவர்களாலே துன்பம் என்பது இல்லை என்பது பொருள் அதாவது தக்கார் என்று சொன்னால் அறிவு ஒழுக்கங்களாலே தகுதி உடைய பெரியோர் செற்றார் என்று சொன்னால் பகைவர் இல் என்று சொன்னால் இல்லை பொருள் பாருங்க அறிவிலே சிறந்த தகுந்த பெரியோரை துணையாகக் கொண்டு அதன்படி நடக்கின்ற அல்லது நடக்க வல்லவனுக்கு பகைவர்கள் செய்கின்ற தீமையாலே யாதொரு துன்பம் இல்லை நமக்கு தீங்கு வரும் என்று சொன்னான் அது பகைவர்களால் மட்டுமே வரும் என்பது வல்லவருடைய கருத்து இப்படி நல்ல பெரியவர்களை சான்றோர்களை நாம் துணையாக கொள்ளுகின்ற பொழுது அறிவுடையோரை பெரியரை நாம் துணையாக கொண்டு வாழ்க்கை நடத்துகின்ற பொழுது நமக்கு பகைவன் என்பவன் வாழ்விலே இருக்க மாட்டான் என்று கூட இருப்பது அறிவுடையோர் பெரியோர்கள் அந்த நமக்கு துணையாக அமைவதனாலே நமக்கு இழிந்தோராலே அல்லது பகைவராலே எந்த துன்பம் வராது என்பது வல்லவருடைய கருத்து நூற்றி நாற்பத்தி ஏழாவது குழப்ப பாருங்க இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமை அவன் இடிக்கும் துணையாரை பாருங்க தீயவற்றை கண்டால் தன்னிடம் நெருங்கி வந்து சொல்லுகின்ற துணையாகும் தன்மை உடையவரை சரிங்களா நம்ம தவறு செய்கின்ற பொழுது நம்மிடம் வந்து நெருங்கி நீ தப்பு பண்றப்பா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இடித்துளைக்கின்றவ பெரியவர்கள் நம் அருகிலே இருக்க வேண்டும் இடிக்கும் துணையாரை தீயவற்றை கண்டால் தன்னிடம் நெருங்கி வந்து தைரியமாக நம்மகிட்ட வந்து நீ செய்வது தவறு அப்படின்னு சொல்றவர்கள் இவர் நமக்கு வேண்டப்பட்டவர் என்று யாரே கெடுக்கும் அழிக்கும் பெருமை உடையவர் இந்த உலகத்திலே யார் இருக்கிறார்கள் அதாவது என்ன பொருள் அப்படின்னு சொன்னா தீயவற்றை கண்டால் இடித்து திருத்துகின்ற பெரியோரை நாம் துணையாக கொண்டு இருந்தால் நம்மை கெடுக்கின்ற வலிமை உடையவர் இந்த உலகத்திலே எவருக்குள்ள ஏன் என்று சொன்னா நாம் தவறு செய்கின்ற பொழுது நீ தவறு செய்கிறாய் என்று இடித்து பெரியவர்கள் நம்முடைய அருகில இருக்கின்ற பொழுது நாம் நம்மை கெடுக்கின்ற நம்மை அழிக்கின்ற வலிமை உடையவர் நம்மை நெருங்க இயலாது என்பது வள்ளுவர் ஏன் கேட்டால் அந்த பகைவனை காட்டில் வலிமையுடைய பெரியவர்கள் நம்முடைய அருகிலே இருப்பதனாலே அவர்களை காட்டிலும் அஹ் பெரியவர்கள் யாரும் இல்லை அடுத்து நானூற்றி நாற்பத்தி எட்டாவது குரல் பாருங்க இடிப்பாரை இல்லாத ஏமராதன கெடுப்பார் இலாமி கெடும் இடிப்பாரை இல்லாத ஏமரான் இடிப்பாரை இல்லாத ஏமரான் பாருங்க ஏமம் என்று சொன்னால் பாதுகாவல் என்று பொருள் நாம் தவறு செய்கின்ற பொழுது தன்னை நெருங்கி வந்து அந்த தவத்தை சுட்டி காட்டுகின்ற பெரியோர்கள் இல்லாத பாதுகாப்பு அற்ற அரசன் ஒரு அரசன் இருக்கிறான் நாம் அரசன் தானே என்று சொல்லி அவன் விருப்பத்திற்கு போல் அவன் தவறுகளை செய்யக்கூடாது அவன் தவறு செய்கின்ற பொழுது அவன் அரசனாய் இருந்தாலும் கூட நீ செய்வது தவறு என்று சொல்லி பெரியவர்கள் அவனை இடித்து அல்ல சுட்டி காட்டுகின்ற அஹ் பெரியவர்கள் அருகிலிருக்க வேண்டும் அப்படி இல்லை என்று சொன்னால் பாருங்க கெடுப்பாரிலானும் கெடும் அப்படி பெரியோர்கள் அவனுக்கு அருகில் இல்லாத ஒரு பெரிய அரசனாய் இருந்தாலும் கூட அவன் செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுகின்ற பெரியோர்கள் அருகில் இல்லை என்று சொன்னால் கெடுக்கும் பகைவர்கள் பகைவர் இல்லை என்றாலும் அவனாகவே கெட்டுப்போவான் அவனை கெடுப்பதற்கென்று பகைவர் இல்லையே என்று சொன்னாலும் கூட அவனை கட்டுப்படுத்துகின்ற சான்றோர்கள் அல்லது அறிவுரை வழங்குகின்ற பெரியவர்கள் அருகில் இல்லாத காரணத்தினாலே அவன் தானாகவே கெட்டுப்போவான் என்பது வல்லவருடைய கருத்து அவனை கெடுவதற்கு அவனை கெட் அவனை அவனை கெடுப்பதற்கு யாரும் வர வேண்டியதில்லை அவனே போவான் என்பது பொருள் பாருங்க பொருளை பாருங்க தவறு கண்டபோது தன்னை நெருங்கி வந்து இடித்து திருத்தும் பெரியோருடைய பாதுகாப்பை தேடிக் கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர்கள் இல்லை என்றாலும் தானே கட்டழிவான் கெட்டழிவான் அப்போ அரசன் இருக்கிறானு என்று சொன்னார் அந்த அரசன் தவறு செய்கின்ற பொழுது நீ செய்வது தவறு என்று சுட்டி காட்ட பெரியவர்கள் இருக்க வேண்டும் அப்படி அவனை சுட்டி காட்டுகின்ற பெரியவர்கள் இல்லாத அரசன் எப்பேர்ப்பட்ட மிகப்பெரிய பேரரசனா இருந்தாலும் கூட அவன் தன்னாலே தானாகவே அழிந்து போவான் என்பது அந்தவருடைய கருத்து நாற்பத்தி ஒன்பதாரு நாற்பத்தி ஒன்பது முதல் இலாக்கு ஊதியம் இல்லை முதல் இலாக்கு ஊதியம் இல்லை முதல் இலாக்கு ஊதியம் இல்லை முதலீடு போடாத வணிகர்களுக்கு அதனாலே லாபம் என்பது கிடையாது முதலீடு போடலன்னு சொன்னா ஒரு தொழில் என முதல் போடலன்னா நமக்கு லாபம் கிடையாது அதே மாதிரி பாருங்க ாம் இலார்க்கு நிலை இல்லை அதுபோல தம்மை தாங்கக்கூடிய துணை இல்லாத அரசர்களுக்கு நிலை இல்லை அதாவது ஒரு முதலை நம்ம லாபம் பெற முடியும் ஒரு தொழில அதே போல நம்மை தாங்குபவரை கொண்டே நிலை பெற வேண்டும் என்பது பொருள் அதாவது இந்த பொருளை பார்த்தா இன்னும் கொஞ்சம் புரிய நினைக்கலாம் பாருங்கள் முதலீடு இல்லாத வணிகர்களுக்கு அதனால் ஊதியம் ஒன்றும் இல்லை அதே போல தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரிய துணை இல்லாதவர்களுக்கு நிலைத்த தன்மை இல்லை ஒரு அரசனோ அல்லது சமுதாயத்தில் ஒருவனோ என்று அவனை தவறு செய்கின்ற பொழுதோ அல்லது வாழ்க்கையில் தவறுகின்ற பொழுதோ அல்லது தனக்கு அறிவுரை தேவை என்ற ஒரு சூழல் வருகின்ற பொழுதோ அவனை தாங்கி நிறுத்த பெரியோர்கள் அருகில் இருக்க வேண்டும் அப்படி பெரியோர்கள் அருகில் இல்லை என்று சொன்னால் அவனுடைய வாழ்வு வாழ்க்கை என்பது ஒரு நிலைத்த தன்மையுடையதல்ல அந்த வாழ்க்கை அழிந்து விடும் என்பது வள்ளுவருடைய கருத்து இந்த அதிகாரத்துல கடைசி நல்லார் தொடர்கை விட பல்லார் பகை கொளில் பல்லார் பகை கொளில் அப்படின்னா தான் ஒருவனாக நின்று பலரோடு பகை கொள்வதை விட தான் ஒருவனாக நின்று பலரோடு பகை கொள்வதை விட பத்தடுத்த தீமைக்கு பத்து மடங்கு தீமையானது நல்லார் தொடர் கைவிடல் நல்லவர்களுடைய நட்பை அரசன் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது ஒரு அரசன் என்பவன் நல்லவருடைய நட்பை தன்னே தன்னோடு வைத்து கொள்ள வேண்டும் நல்லவர்கள் பலரை ஒரு அரசன் வைத்து அரசன் மட்டுமல்ல சமுதாயத்தில் வாழ்கின்ற ஒவ்வொருவரும் நல்லவர்கள் பலருடைய நட்பை வைத்து அப்படி அல்லாவுடைய நட்பு நமக்கு இல்லை என்று சொன்னால் அது எப்படி சொல்றாரு பாருங்க நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது நல்லவர் ஒருவர் நமக்கு இருக்கிறார் அவர் நம்மை விட்டு போறாரு அல்லது நாம் அவரை விளைக்கின்றோம் அப்படின்னு சொன்னா அது எதற்கு சமம்னு கேட்டா பலரை பகைத்து கொள்வதை விட பன்மடங்கு தீமையுடையதாகும் ஒரு நல்லவர் நம்மை விட்டு போறார் அப்படின்னு சொன்னா அது பலரை பகைத்துக் கொள்வது குற்றம் நம்ம நம்ம விட்டு போற ஒரு ஒருத்தர் தான் ஒரு நல்லவர் தான் நம்ம விட்டு போறார் ஆனா அந்த ஒருவர் நம்ம விட்டு போகிற ஒருவர் நம்மை விட்டு சென்று விட்டால் அது எதன் குற்றம் சமுதாயத்திலே நாம் பலரை பகைத்துக் கொள்வதற்கு சமம் என்று வள்ளுவர் சொல்லுவார் என்னுடைய தொலை தொடர்பு எனக்கு கொடுத்திருக்கே இந்த அதிகாரம் உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்கள் குறிப்பாக இதை திரும்ப திரும்ப கேட்டு இதனை குறிப்பிடுத்துக் கொண்டு தேர்வு நேரத்திலே பயன்படுத்த உங்களை நான் வேண்டுகிறேன் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் ஆனால் இதை நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள் கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் மற்றும் ஒரு சிந்தனையோடு நாம் மீண்டும் சந்திப்போம் வாழ்க வணங்கு